கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் வாழ்கிற நமக்கு உபத்திரவங்கள் உண்டு. நம் வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு பலவிதமான உபத்திரவங்களுக்கு நேராக நாம் கடந்து செல்ல வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது உபத்திரவம் இல்லாத ஒரு வாழ்க்கை அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே உபத்திரவங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும், துயரங்கள் இருக்கும், பாடுகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும், பலவிதமான சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையிலே கடந்து வரும். இவைகளெல்லாம் தாண்டி தான் நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, பாடுகளை சகிக்காமல் நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் என்பது அடையவே முடியாது. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் போராட்டங்களும் பாடுகளும் நிச்சயமாக வந்தே தான் தீரும். அவைகளெல்லாம் தாண்டி தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முன்னேற முடியும். யோவானுக்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனத்தில் வேத வசனம் சொல்லுகிறது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்பதாக இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறார். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உபத்திரவமும் இருக்குதுன்னு சொல்றாரு. பல விதங்களில் உபத்திரவம் நமக்கு இருக்குதுன்னு சொல்றாரு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே வறுமைகள் இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையிலே தரித்திரங்கள் இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையிலே ஏழ்மையான சூழ்நிலையில் இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையிலே நிந்தனையான சூழ்நிலையில் இருக்கலாம், அவமானங்கள் இருக்கலாம், அசிங்கமான காரியங்கள் இருக்கலாம். எது வேணாலும் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வரலாம். இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கான ஒரு படிக்கற்களாக தேவன் வைத்திருக்கிறார். கஷ்டப்படாமல் வாழ்க்கையில் முன்னேற முடியாதுங்க. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் நாற்பது வயதாகிறது. எத்தனை ஆண்டு காலங்கள் தேவனுடைய ஊழியத்தை இருபது ஆண்டு காலங்களாக நான் ஊழியம் செய்து வருகிறேன். எத்தனையோ பிரச்சனை, எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ தேவைகள், எத்தனையோ இல்லாத சூழ்நிலைகள், எத்தனையோ கண்ணீர், கவலை, அவமானங்கள், அசிங்கங்கள், இவைகளெல்லாம் தாண்டி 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 தான் கர்த்தர் ஒரு நல்ல நிலைமைக்கு தேவன் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, போராட்டங்கள் இல்லாத, பாடுகள் இல்லாத, கண்ணீர் இல்லாமல், வேதனைகள் இல்லாமல் தேவனுடைய வா என்னுடைய வாழ்க்கையிலே நான் உயர்வை பெற்றுக்கொள்ளவில்லை. உயர்வை பெற்றுக்கொள்வதற்கு அநேக உபத்திரவங்களையும் பாடுகளையும் அனுபவித்திருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உபத்திரப்பட்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேதனை அனுபவித்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க. இந்த உபத்திரவம் உங்களை உடைக்க அல்ல, இந்த உபத்திரவம் உங்களை உருவாக்குவதற்காக.
இந்த பாடுகள் உங்களை வாட்டி வதைப்பதற்காக அல்ல, உங்களை பக்குவப்படுத்துவதற்காக. இந்த கண்ணீர், நீங்கள் வடிக்கிற கண்ணீர் கலங்கி போவதற்காக அல்ல, நீங்கள் எல்லாவற்றையும் கடந்து போவதற்காக. இந்த வறுமைகள் உங்களை தேவனை விட்டு வழிவிலகச் செய்வதற்காக அல்ல, உங்களுக்குள்ளே இருக்கிற தேவனுடைய வல்லமையை விளங்கச் செய்வதற்காகத்தான் இந்த வறுமைகள். தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் வறுமையோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. வேதவசனம் சொல்லுகிறது, ஒன்று தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட உபத்திரவங்களை அனுபவிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு உபத்திரவங்களை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீங்களா? உபத்திரவங்களை பார்த்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்களா? போதும் பாஸ்டர், இந்த வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கை போதும். எந்த ஒரு மனுஷன் அப்பா என்னை விட்டுருங்க, போதும்பா இந்த வாழ்க்கை, என்னை விட்டுருங்க, என்னால் வாழ முடியல, தயவு செய்து என்னை விட்டுருங்கன்ட்டு எந்த ஒரு மனுஷன் சொல்லுகிறானோ அந்த மனுஷனோடு கூட கர்த்தர் இருக்கிறான்னு அர்த்தங்க. உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தை புடமிடுகிறார். கர்த்தருடைய விசுவாசத்தை புடமிட்டு பார்க்கிறார். நீங்கள் இந்த சோதனையில், நீங்கள் இந்த உபத்திரவத்தில், நீங்கள் இந்த பாடுகளில் நிலை நிற்கிறீர்களா என்று சொல்லி கர்த்தர் உங்களை பரிசோதித்து பார்க்கிறார். உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் சோதித்து பார்க்கிறார். இந்த சூழ்நிலை தான் நீங்களும் நானும் வைராக்கியத்தோடு கர்த்தருக்காக நிற்கணும். அன்றைக்கு சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவுடைய வாழ்க்கையில எரிகிற அக்கினி சூளையில போட போறாங்க. ஏழு மடங்கு எரிகிற அக்கினி சூளையில போட போறாங்க. ஆனாலும் சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவும் தன் விசுவாசத்தை விடவில்லை. நாங்கள் ஆராதிக்கும் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் தப்புவிவ தப்புவியாமல் போனாலும் நீ நிறுத்தியிருந்த பொற்சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம் என்று சொல்லி ஒரு வைராக்கியத்தோடு விசுவாசத்தோடு கூட அவர்கள் அந்த விசுவாசத்தை விட்டுவிடாதபடி வைராக்கியத்தோடு கூட நின்றபடியினாலே அல்லே லூயா, அல்லே லூயா. மூன்று பேர் போடப்பட்டார்களே, நான்காவது ஒரு நபர் அங்கே வந்து உலாவினாரே, நான்காவது நபர் அங்கே வந்து உலாவினாரே. ராஜா பார்த்து கொண்டிருக்கிறானே, நேபுகாத்நேச்சர் பார்த்து கொண்டிருக்கும் போது மூன்று பேரை போட்டுமே, நாலாவது ஆள் தேவபுத்திரருக்கு ஒப்பாய் இருக்கிறார்களே, யார் அந்த மனிதன், யார் அந்த மனிதன் என்று சொல்லி ராஜா கலங்கினான். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு ஆபத்து, உங்களுக்கு ஒரு தீங்கு, உங்களுக்கு ஒரு நாச மோசம் வரும்பொழுது நீங்களும் நானும் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியத்தோடு நிற்கும் பொழுது கர்த்தர் நமக்காக பரத்தை விட்டு இறங்கி வருவார். கர்த்தர் நமக்காக பரத்தை விட்டு இறங்கி வந்து நம்மளோடு கூட துணையாய் நிற்பார். நம் அருகே அவர் உலாவிக் கொண்டிருப்பார். உன் சத்துருக்கள் பார்க்கும்படியாய், உன்னுடைய எதிரி பார்க்கும்படியாய், அல்லேலூயா, உனக்கு விரோதமாய் சவால் விட்ட மனிதர்கள் பார்க்கும்படியாய் தேவன் அவர்கள் நடுவிலே உலாவி உங்களை காப்பாற்றி, உங்களை தப்புவித்து, உங்களை விடுதலையாக்கி மிகப்பெரிய சாட்சியாக, மிகப்பெரிய ஆசீர்வாதமாக தேவன் உங்களை நடத்துவாராக.
கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கும் தேவன் வல்லமையுள்ளவர். நாம் ஆராதிக்கும் தேவன் ஜீவனுள்ள தேவன். எனவே அந்த தேவன் உங்களை ஒரு நாளும் ஒருபோதும் கைவிட மாட்டார். இமைப்பொழுது கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக்கொள்வேன் என்று சொல்லுகிறாரே. இமைப்பொழுது தேவன் கைவிட்டாராம். எந்த சூழ்நிலை கைவிட்டாருன்னு தெரியல. இமைப்பொழுது நான் கைவிட்டேன்பா உன்னை, உன்னுடைய விசுவாசத்தை சோதிச்சு பார்ப்பதற்கு, நீ என்னை நம்புறியாண்டு உன்னை சோதிச்சு பார்ப்பதற்கு இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன்பா, ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக்கொள்வேன்னு சொல்றாரு. எவ்வளோ இரக்கத்தை கர்த்தர் நம்ம மேலே வச்சிருக்கிறாரு, எவ்வளோ அன்பு தேவன் நம்ம மேலே வச்சிருக்கிறாரு, எவ்வளோ கிருபையை தேவன் நம்ம மேலே வச்சிருக்கிறாரு. தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை விட்டாலும் கர்த்தர் உங்களை விட மாட்டார். நீங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனாலும் கர்த்தர் உங்களை விடவே மாட்டார். உங்களை ஒரு நோக்கத்திற்காக அழைத்தார், உங்களை ஒரு திட்டத்திற்காக அழைத்தார், உங்களை ஏதோ ஒரு காரியத்தை செய்வதற்காக தேவன் அழைத்திருக்கிறார். பரலோகம் கூட்டிக் கொண்டு சேர்க்கும் வரைக்கும் தேவன் உங்களையும் என்னையும் கைவிடவே மாட்டார். இயேசு உங்களை கைவிட மாட்டார். இயேசு என்ற இரட்சகர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். இயேசு என்ற தேவன் உங்களோடு இருக்கிறார். உபத்திரவத்திலே, பாடுகளிலே, கண்ணீரிலே, கவலைகளிலே, துன்பங்களிலே, வறுமைகளிலே, எல்லா சூழ்நிலையிலும் இயேசு என்ற இரட்சகர், இயேசு என்ற தேவன் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் அவரை காண்பீர்கள், நீங்கள் அவருடைய அற்புதத்தை பார்ப்பீர்கள், நீங்கள் அவர் செய்கிற அதிசயத்தை காண்பீர்கள். இயேசுவின் நாமத்திலே அவர் உங்களோடு தான் இருக்கிறார். எப்பொழுதும் இருப்பார், எல்லா நேரத்திலும் இருப்பார், எல்லா சூழ்நிலையிலும் இருப்பார், எல்லா காலங்களிலும் இருப்பார். தேவ பிள்ளைகளே, அவர் உங்களை விட்டு விலகுவதில்லை, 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 விலக மாட்டார், விலக மாட்டார். அப்பா அவங்க கூட தான் இருப்பார். உங்கள் கண்ணீரை துடைப்பார், உங்கள் வேதனையை மாற்றுவார், உங்கள் பிரச்சனையிலேருந்து உங்களை விடுதலையாக்குவார். அப்பா அவங்க கூட இருக்கிறாரு. விசுவாசத்தில் சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, விசுவாசத்தில் சோர்ந்து போகாதீங்க. அப்பா உங்களோடு தான் இருக்கிறாரு, அப்பா உங்க கூட தான் இருக்கிறாரு. விசுவாசத்தை விட்டுறாதீங்க. இன்னும் அதிகமாக விசுவாசிப்போமா? என்னை நடத்துகிற தேவன் என்னோடு இருக்கிறார், என்னை வழிநடத்துகிற கர்த்தர் என்னோடு இருக்கிறான்னு சொல்லுங்க. என்னை ஆசீர்வதிப்பார், என்னை பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்குவார், எனக்கு நல்ல வீடை கட்டி கொடுப்பாரு, எனக்கு நல்ல வீட்டை வாங்கி கொடுப்பாரு, எனக்கு ஒரு நல்ல இடத்த வாங்கி கொடுப்பாரு, எனக்கு ஒரு நல்ல காரை வாங்கி கொடுப்பாரு. நான் சொந்தமாக தொழில் செய்வேன், நான் சொந்தமாக பிஸ்னஸ் செய்வேன். என் வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனைலாம் மாறும், என் வறுமை மாறும், என் தரித்திரம் மாறும், என் சூழ்நிலை மாறும். என்னை ஆண்டவர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் என்னை ஆசீர்வதிப்பார். நான் இந்த பூமியில் ஆசீர்வாதமாக வாழ்வேன். நான் இந்த பூமியில மிகப்பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷனாய் நான் வாழ்வேன். என்னுடைய வருமானத்தை கர்த்தர் பெருக பண்ணுவார். என்னுடைய வருமானத்தை தேவன் பெருக பண்ணுவார். என் குடும்பத்தில் இருக்கிற எல்லா துக்கத்தையும் தேவன் சந்தோஷமா மாத்துவாரு. எனக்கு சமாதானத்தை கொடுப்பாரு, எனக்கு சந்தோஷத்தை கொடுப்பாரு, எனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பாரு, மன நிறைவை கொடுப்பாரு.
நான் இழந்தது எல்லாம் என் தேவன் எனக்கு திரும்ப கொடுப்பாரு. என் இயேசு உயிரோடு இருக்கிறார், என் இயேசு உயிரோடு இருக்கிறார். யோபு சொன்னது அதுதான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொன்னாரு. என் மீட்பர் என்னை உயர்த்துவதற்காக உயிரோடு இருக்கிறார். என் மீட்பர் என்னை விடுவிப்பதற்காக உயிரோடு இருக்கிறார். என் மீட்பர் என்னை தப்புவிப்பதற்காக உயிரோடு இருக்கிறார். என் மீட்பர் என்னை வெட்கப்படுத்தாதபடி என்னை மேன்மைப்படுத்துவதற்காக என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் மீட்பர் என்னை விட்டு விலகவே இல்லை, விலகவே இல்லை. சிறுமையில் இருந்த என்னை, எளிமையில் இருந்த என்னை, புழுதில் இருந்த என்னை, குப்பையில் இருந்த என்னை உயர்த்துவார், உயர்த்துவார், உயர்த்துவார். உயர்வு, என்னுடைய உயர்வு அவரிடத்தில் இருக்கிறது. என்னுடைய மேன்மை அவரிடத்தில் இருக்கிறது. என்னுடைய ஆசீர்வாதம் அவரிடத்தில் இருக்கிறது. அவர் ஐஸ்வர்ய சம்பூரணர். அவர் என்னை சம்பூரணமாய் ஆசீர்வதிப்பார், நிறைவாய் ஆசீர்வதிப்பார், பூரணமாய் என்னை ஆசீர்வதிப்பார். என்னை ஆசீர்வதிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகவே மாட்டார். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காய் ஜெபிக்கிறோம். எங்களை விடவே மாட்டீங்கப்பா, எங்களை கைவிட மாட்டீங்கப்பா. எங்கள் கூட நீங்கள் இருக்கிறீங்கப்பா, எங்கள் கூட நீங்கள் இருக்கிறீங்கப்பா. எங்களை பலப்படுத்த, எங்களை வழிநடத்த, எங்களை ஆசீர்வதிக்க, எங்களை உயர்த்த எங்கள் கூட நீங்கள் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே. இதோ பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துவீராக. எங்கள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் மறைய கிருபை செய்யும். எங்களை ஆசீர்வதியும். தேவ பிள்ளைகளை கைவிடாதபடிக்கு நடத்துவீராக. கண்ணீரை துடைப்பீராக, வேதனைகளை மாற்றுவீராக. அவர்கள் முன்னேறுவதற்கான வழிகளையும் வழிநடத்துதலையும் தேவன் காண்பித்து கொடுப்பீராக. ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.